ரெண்டு வரியில திருக்குறள் எழுதுவோம். திருக்குறள் நமக்கு தெரியும். ரெண்டு சொல்ல வச்சு கவிதை எழுதுறது. இது வந்து கேள்வி நேரம். அண்ணா யாரு? ரெண்டு சொல்ல மட்டும் வச்சு ஒரு வரியில ரெண்டு சொல்லு தான் இருக்கும். தாங்களே நீங்கள் தான் அது. அண்ணா தான். ரெண்டு வரி கவிதை வந்து புகழ்பெற்றவர் அண்ணா. அவரோட கவிதை வந்து இன்னொன்னு எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. நம்ம வந்து அதுக்கு ஒரு இதுவும் இருக்கு. என்னன்னா, நீங்கள் தான் நாங்கள் நாடி வந்து இளைப்பாறும் வேடந்தாங்கல்னு எழுதியிருக்காரு. அது எதுக்குன்னா, உங்கள் முத்தம் கன்னத்தில், எங்கள் முத்தம் காதில். என்ன சொல்ல வராருங்கிறது சிலருக்கு புரிஞ்சிருக்கும், சிலருக்கு வேணா இதா இருக்கும். என்னன்னா, இந்த தொலைதூரம் வந்து நம்ம பொருள் தேடி வெளியில வந்துருக்கோம். இங்க வந்த பிறகு இங்கிருந்து நம்ம உறவுகளுக்கு, இங்க அப்பா வேலை செய்யறாரு, அம்மா வேலை செய்யறாங்க, குழந்தைங்க ஊர்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து முத்தம் காதுகளில் தான் போய் சேருகிறதுன்னு சொல்ல வர்றாரு. முத்தம் கன்னத்துல, உங்க முத்தம் கன்னத்துல விழுது, எங்க முத்தம் காதுல தான் போய் சேருது அப்படிங்கிறது. அந்த வழியை வந்து இந்த ரெண்டு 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 வரியில வரக்கூடிய அந்த வாக்கியத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். அதை நினைவு கூற விரும்புகிறேன். அடுத்ததாக, குழந்தைகளை தேடி ஊருக்குள் நுழைகிறது பஞ்சு மிட்டாய் பூக்கும் மரம். பனை வெல்லமும் பொடி செய்த சீரகமும் கடல் கடந்து அனுப்பியிருக்கிறாள் இருமலுக்கு நன்றி. தெரிந்திருக்கும் பலருக்கும். யாழிசை மணிவண்ணன் அவர்கள். அவரை பேச வருகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நானே இன்னைக்கு வந்து முகநூலில் வந்து இருமல் பற்றின ஒரு பதிவு போட்டு தான் அவர் பேச வந்திருக்கேன். அவங்களும் இருமல் பற்றின ஒரு கவிதையை சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் இருக்கு, இருமல் அதிகமாக இருக்குது, எப்படி பேச போகிறது தெரியாம நான் முதல்ல தண்ணி பாட்டில் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கவிதையை பற்றி வந்து கவிதை வந்து இருவேறு கருத்துக்கள் இருக்கு. கவிதை வந்து சொல்லிக் கொடுக்க முடியுமா, அல்லது கவிதை சொல்லிக் கொடுப்பதனால ஒருவரை வந்து கவிஞராக்கி விட முடியுமா அப்படின்லாம் சொல்லி ஒரு கருத்து இருக்குது. அல்லது அந்த கவிதை கலந்துரையாடுவதால் கவிதை வந்து கவிதைக்கு ஒரு தெளிவு கிடைக்குமா அப்படின்லாம் வந்து இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. நான் இரண்டிலுமே வந்து உடன்படுகிறேன். ஏன் இரண்டிலுமே உடன்படுகிறேன் அப்படின்னா, சொல்லிக் கொடுத்தாலும் அல்லது கலந்துரையாடல் மூலம் கவிதையை நம்ம வந்து கண்டடைந்தாலும் இரண்டுக்குமே வந்து மூன்றாவதாக வந்து தேவைப்படுது. கற்றுக்கிற இடத்துல வந்து நம்ம இருக்கோமா அப்படிங்கிறலாம். நம்ம கற்றுக்கிற இடத்துல இருந்தால் மட்டும்தான் இது ரெண்டையுமே வந்து கவிதை வந்து நம்ம கவிதையை வந்து எழுத முடியும், அந்த கவிதைக்கு நுழைய முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
முதல்ல வந்து இணையத்தில் ஏதாவது புகைப்படம் தேடுவோம், இது வந்து கற்றுக் கொடுப்பதற்கும் அது வந்து கலந்துரையாடுவதற்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தேடுவோம்னு நினைச்சேன். அப்புறம் தான் பார்த்தேன் நம்ம அண்ணனே வந்து ஒரு கல்லூரி பேராசிரியர் மாதிரியான ஒரு தோரணை இவருக்கு உண்டு, அதனால அவரை வந்து முன்னாடி வச்சிடணும் அப்படின்ட்டு அவரை வந்து ஒரு பேராசிரியர் மாதிரி கற்றுக் கொடுக்குற இடத்துலையும் அதை வந்து இது வந்து சொல்லாடமுறையில் இருக்கிறது, அது வந்து மற்ற குழுவினர் கலந்துரையாடல் இருக்கிற இரண்டு புகைப்படங்கள் இருக்கு. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு பேசுற மாதிரியான ஒரு அங்கமா இருக்காங்கிறதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரிலாம் அந்த தலைப்பெல்லாம் அப்படி போட்டிருக்கேன். வேறு யாரும் சீரியஸ் எல்லாம் ரொம்பலாம் இது பண்ண வேணாம், சும்மா ஒரு ஜாலியாக பண்ணலாம் அப்படின்ட்டு. நிறைய கக்கா மற்றும் க பார்க்க போகிறோம். ரெண்டாவது ஆமாம், அதே ஸ்லைடு நான் முதல்ல நான் சொல்லிட்டேன், இப்போதான் சொல்லியிருக்கோம். கற்பித்தல்ங்கிறது வந்து ஒருவர் வந்து இப்போ நான் பேசுகிற மாதிரி பேசிட்டு அப்படி கற்றுக்க முடியுமா, அல்லது ஒரு கவிதை நம்ம பேசுறது கவிதை சம்பந்தமானது. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், இது வந்து சும்மா என்னோட பார்வையிலிருந்து சொல்றதா, இது வந்து கவிதைக்கான இலக்கணமோ வேறு எந்த பெரிய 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 ஆய்வாளர்களோ கவிதை குறித்து சொன்னதில்லை. நம்ம கவிதையை எப்படி அணுகிறோம் நண்பர்களுக்குள்ள, அல்லது நான் எப்படி வந்து கவிதையை வந்து உங்களோட நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எப்படி கவிதை கொஞ்சம் கொஞ்சமாவது எழுதுனேன் அப்படின்னா நான் எந்த மாதிரியான கற்றலிருந்து கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத சும்மா ஒரு பகிர்வுக்காக தான் நான் இந்த மாதிரி ஸ்லைட்லாம் போட்டு பேசிட்டு இருக்கேன். இது ஒரு தகவலுக்காக. கற்பிக்கிற இடத்துல இருந்தாலும் அல்லது கலந்துரையாடினாலும் நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த மேல உள்ள அந்த கற்றல்ங்கிறது இருந்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியமாகும். இந்த வகையிலும் வந்து நம்ம கவிதைக்கு போகலாம், அந்த வகையிலும் நம்ம கவிதைக்குள்ள போகலாம். அது எந்த வழியா போகிறோம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறது பிரச்சனை, எந்த மாதிரி எழுத வரணும் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. அதுதான் வந்து மூல காரணம்னு நான் நினைக்கிறேன். கற்றுக்கிற மனப்பான்மை உள்ள எல்லாரும் எப்படி வேணாலும் வந்து ஓரளவு கவிதைக்குள்ள வந்துடலாம். மற்றும் ஒரு மற்றும் இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிங்கப்பூர் இதுல நம்ம கட்டுமான துறையில இருக்கிற பெரும்பாலும் வந்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தீ எப்படி உருவாகுது, அதற்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் அப்படிங்கிற ஒரு எளிய சூத்திரம். இதை எதிர்த்து அப்படின்னா கவிதையும் ஒரு தீ தானே அப்படிங்கிறனால அதுதான் வந்து பாரதி சொன்ன மாதிரி அக்னி தீ அப்படிங்கிறது வந்து அக்னி குஞ்சு அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இதை வச்சுட்டு இதுக்கு அடுத்த அடுத்த சொல்லியிருக்கேன். இதுக்கு ஒரு மூணு கவிதைக்கு ஒரு மூன்று தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நெருப்பு உருவாக எப்படி ஒரு மூன்று அடிப்படை பொருட்கள் அடிப்படை இது தேவையோ அந்த மாதிரி கவிதைக்கு ஒரு மூணு தேவை அப்படின்னு கரு, கட்டமைப்பு, கற்பனை, இந்த மூணு காலம். முதல்ல ஒரு மூணு கா பார்த்தோம், அடுத்து ஒரு மூணு காலம். கரு வந்து பேஸ்மெண்ட். அது வந்து கண்டிப்பா வந்து நீங்க ஒரு கவிதை வந்து உள்ள ஒண்ணுமே இல்லாம ஒரு கவிதை எழுத முடியாது. எதையாவது போட்டு எழுதுனாலும் அதுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறதுக்கு இருக்கிறதுனால கரு வந்து நமக்கு கண்டிப்பா வேணும். கற்பனை வந்து அது உங்களோட திறமையிலேருந்து வர்றது. நீங்க அதை மேம்பட்டு என்ன யோசிக்கிறீங்க, அந்த கருவை ஒட்டி நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கற்பனையில சேர்ந்தோம். கட்டமைப்புங்கிறது வந்து அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து எப்படி வடிவமைக்கிறீங்க அப்படிங்கிறது. இது மூணு வந்து முக்கியம் நினைக்கிறேன். இது இல்லாம பல கூறுகளும் இருக்கு, இருக்கலாம். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஏன் மூணு தானா அப்படின்லாம் கேள்வி எழுப்பிடாதீங்க. சும்மா ஒரு அடிப்படை நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படிங்கிறது வேண்டி போட்டிருக்கேன். அதனால இந்த மூணு காரணம் வந்து அடிப்படையாக நான் நினைக்கிறேன் கவிதை. அடுத்து இன்னும் ஒரு கா கா மற்றும் கா. ஆனால் இதுக்கும் இந்த ஸ்லைடுக்கும் நம்ம பேச போறதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சும்மா ஒரு அதே நகைச்சுவையா இருக்கட்டும், ஜாலியாக இருக்கட்டும் தான் இதை எடுத்து வச்சிருந்தேன். எனக்கு சாவிக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வச்சிருக்கேன், வச்சிருக்காங்க.
அலைப்பாயுதே அந்த சொல் அந்த அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் வந்து இந்த ஸ்லைடு வச்சிருக்கேன். அடுத்த ஸ்லைடு. கவிதை எழுத நீங்க ஆரம்பிச்சோன்னே நீங்க அனுபவசாலிகளா கவிதை எழுதுற எல்லாருமே உங்களுக்கு அந்த அனுபவத்துல இருந்து தெரியும். நீங்க வந்து யோசிப்பீங்க, இப்படிதான் யோசிப்பீங்க. கவிதை ஒரு கருவை எடுத்து நீங்க யோசிச்சீங்கன்னா இத்தனை கிளைகள் வந்து உங்களுக்கு உருவாகும். இத்தனை கிளைகள்ல இருந்து நீங்க ஏதாவது ஒன்று கொடுப்பீங்க பாருங்க, அதுதான் வந்து படிக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஒண்ணு சொன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளையை தொட்டு நீங்க வந்து சொல்லிடணும், இந்த மாதிரி ஒரு கிளையை தொட்டு ஒரு கவிதையை முடிச்சிடணும். இல்லைன்னா எல்லாத்தையும் ஒரே இதுல ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்துடணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், இதில் கொஞ்சம் அதை கொஞ்சம் அதை கொஞ்சம் எடுத்துட்டு அது ஒரு முழுமையான நமக்கு முழுமையா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா பக்கமும் யோசிச்சுட்டோம். இந்த கவிதையோட அத்தனை கூறுகளையும் அந்த கதை சொல்ற அத்தனை கூறுகளையும் நீங்க யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்கு அது நிறைவா இருக்கும். அதை அப்படியே எழுதி கொண்டாந்து கொடுத்துருவீங்க. என்ன புதுசா நான் வந்து அந்த கவிதை தான் வாங்கி படிக்கிறேன், இது என்ன இங்கே போகுது, இது என்ன இங்கே போகுது, இது என்ன இங்கே வருது அப்படின்னு ஒரு இங்கே போகுது இங்கே போகுது லெஃப்ட் போகுது ரைட் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போயிடக்கூடாது. நிறைய யோசிக்கிற நிறைய கவிதைகளை நான் பார்த்துருக்கேன். அந்த கவிதையை படித்தாலே தெரியும் இந்த கவிதைக்கு இவங்க ரொம்ப மெனக்கெட்டுருக்காங்க, எங்கெங்கேயோ போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம். அந்த மாதிரியான குழப்பம் நமக்கு நிறையா வரும். அந்த குழப்பத்திலேருந்து அந்த ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டைல் வச்சிருக்கோம். கவிஞனும் கற்பனையும் சேர்ந்து என்ன ஆகும்னா கலப்படம் ஆயிடும். அதனால தான் இந்த மூணு அந்த மாதிரி கலப்படம் ஆயிடாம இப்போ அந்த தெளிவை வந்து நம்ம வந்து ஒரு வாசகனா அதை வந்து அணிக்கிறோம். ஒரு புதுசாக நம்ம படிக்கிறேன், நான் ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கேன், நம்ம பேசிக்கலாம் நான் சொல்லியிருக்கேன். நான் புதுசாக படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு அந்த கவிதை புரியுதா அப்படிங்கிறத நான் யோசிச்சுட்டேன், அதனால எனக்கு புரியும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மள மாதிரி மூன்றாவது ஒருத்தர் படிக்கும்போது அந்த கவிதை புரியணும் அப்படிங்கிறதுனால அந்த குழப்பம் இல்லாமல் எழுதுங்கிறதுக்காண்டி இந்த ஸ்டைல். மற்றும் ஒரு க மற்றும் க மூன்று தொடர்ந்து வச்சிருக்கோம். இதுவும் வந்து இது அடுத்த ஸ்லைடு பேசுவாங்க. இந்த மூணு தானா வந்து கவனித்தல், கண்டடைதல், கடத்தல் அப்படின்னு நான் வச்சிருக்கேன். இது எல்லாமே நானா சும்மா காலையில் 10 மணிக்கு உட்காந்து கற்பனையா இப்படி இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதில் ஒன்றும் இது வேற எங்க இருந்தும் வந்து யாராவது சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து அது இது வந்து ஏதோ தாராள அந்த மாதிரி பெருசாலாம் நீங்க எதிர்பார்க்கணும். சும்மா நமக்கு அடிப்படையிலேருந்து எழுத ஆரம்பிக்கிறோம், புதுசாக எழுதலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் பயன்படும் அப்படிங்கிறனால நான் சொல்றேன். ஒரு வேளை என் கருத்து தவறாக கூட இருக்கலாம், நீங்க முடிஞ்ச பிறகு கூட நீங்க அதை சொல்லலாம். இந்த மூணு தானா வந்து கவனித்தல், கண்டடைதல் மற்றும் கடத்தல். ஒரு கவிஞன் வந்து கவனிப்பு ரொம்ப முக்கியம். நான் அதுக்கு உதாரண கவிதையெல்லாம் பின்னாடி வச்சிருக்கேன். கவிஞரை ஏன் வந்து கொண்டாடுறோம், கவிஞர் ஏன் முக்கியமானதாக இருக்கார் அப்படின்னா, ஒரு மற்றவர்கள் பார்க்குற பார்வையும் ஒரு கவிஞன் ஒரு விஷயத்தை பார்க்குற பார்வையும் மாறும். அதனால தான் வந்து நம்ம வந்து அதில் இவன் வந்து தனித்துவமானவன் அப்படிங்கிறது வந்து கவிஞருக்கு ஒரு முக்கியமான அடையாளமாக இருக்கும். அப்போ நீங்கள் கவனிக்கிறீங்க அப்படின்னா இந்த அறை இருக்குது, இல்லை ஏதோ ஒரு கதவு இருக்குது, இல்லை ஏதோ ஒன்றை நீங்கள் பார்க்கறது மற்றவர்களோட நீங்கள் எப்போ வேறுபடுறீங்களோ அப்போ தான் நீங்கள் கவிஞர். அவங்க பார்க்கறதே நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சாமானியம். அந்த கவனித்தல் ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் கண்டடைதல் என்ன, அந்த கண்டடைதலை வந்து கடத்துவது வந்து கவிதை மூலமாக கடத்தணும். ஒரு தூண்டில்காரனுக்கு தக்கை மேல் இருக்கும் ஒரு உன்னிப்பு போல நீங்கள் வந்து சமூகத்தை அல்லது எந்த ஒன்றையும் நீங்கள் அவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கும் பட்சத்தில் உங்களுடைய படைப்பாற்றல் வளரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவன் வந்து தூண்டில போட்டு இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தான்னா அது எதுவும் கிடைக்காது. அந்த அளவுக்கு நான் வந்து சக மனிதர்களையும் சமூகத்தையும் தீவிரமாக உற்று நோக்கும் பட்சத்தில் நமக்கான கரு வந்து கிடைக்கும். கவிதைகள் ஒண்ணுமே தோணலை அப்படிங்கிறது வந்து அது வந்து நான் கூட சொல்லியிருக்கேன் அந்த மாதிரியான நிறைய தடவை. ஆனால் அது வந்து ஒரு மறுப்பு.
உண்மையிலேயே நம்ம வந்து கவிதை எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா எதை ஒன்றை பத்தி நீங்க ஒரு சவாலே எடுத்துக்கலாம். நான் தான் இருப்பேன். நான் வந்து இப்போ இந்த மைக்கை பத்தி நான் எழுதுவேன், இந்த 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 கேமரா பத்தி நான் எழுதுவேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டேன்னா அடுத்து ஒரு 10 நிமிஷம், 1 மணி நேரம், 2 நாளே ஆகட்டும் எழுதிடுவேன். அந்த சவால் வந்து உங்களுக்கு நீங்களே விட்டுக்க வேண்டிய ஒரு சவால். நான்லாம் வந்து முன்னாடி ஆரம்பத்தில் எழுதும்போது 3 நாளே எழுத ஆரம்பிச்சோம். நண்பர்களுக்கெல்லாம் சும்மா நம்ம ஏதாவது கிரிக்கெட் இருப்போம், ஆனால் யாராவது தலைப்பு கேட்போம் அப்படின்ட்டு யாருக்கிட்டையாவது நண்பர்கள்ட்ட தலைப்பு கேட்கறதெல்லாம் உண்டு. ரொம்ப ரேரான தலைப்பெல்லாம் எனக்கு வந்திருக்கு. ஒரு அந்த அவன் பஸ்ஸில் போயிட்டு இருக்கையில இப்படி கேட்டோன்னே அவனுக்கு ஒரு பிராய்லர் கடை போர்டு இருந்திருக்கு, அதை பார்த்துட்டு ஏதோ உரித்த கோழியோ என்ன மூலம் தலைப்பெல்லாம் கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் எழுதியிருக்கேன். அதனால வந்து நமக்கு அந்த சவால் வந்து உங்களுக்கு நீங்களே விட்டுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்பதான் வந்து நீங்க எல்லாத்துலேயும் வந்து எழுதி ஒரு ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். கருமியின் உண்டியல். சொற்களை வந்து கருமியை போல் நீங்க பயன்படுத்த வேண்டும். சொற்சிக்கணும். அதைத்தான் நான் வந்து வேற மாதிரி சொல்லி ஒரு கஞ்ச கருமின்னு சொல்ற கஞ்சத்தனம் பண்ணக்கூடிய ஒருவன் எப்படி வந்து செலவு பண்ணுவானோ அந்த மாதிரி வந்து நீங்க சொற்களை மிக குறைவாக பயன்படுத்த வேண்டும். எனக்கு தான் வந்து நிறைய வார்த்தை தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு சிறுகதை அளவுக்கு வந்து ஒரு கவிதைகளை போய் ரொம்ப சண்டை போடக்கூடாது, நிறைய தரவுகளை இறக்கி விடக்கூடாது. ரொம்ப இதை குறைக்க சொன்னா இன்னும் கரெக்டா இருக்குமா அப்படின்னா குறைச்சிடணும், தேவையில்லாம இருக்கக்கூடாது. அதை தான் வந்து கருமியின் உண்டியல்னு சொல்றோம். சொற்களை சேமிக்கும் போது அல்லது விஷயங்களை சேமிக்கும் போது நீங்கள் வந்து உண்டியலா இருங்க, வெளிப்படுத்தும் போது கருமியா இருங்க அப்படிங்கிற ரெண்டுக்கும் சேர்ந்ததான் இந்த புகைப்படம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உண்டியல் மாதிரியும் இருக்கும், அல்லது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அதனால வந்து இருக்கும். செய்நேர்த்தி. ஒரு படைப்புக்கு செய்நேர்த்திங்கிறது முதல் சொன்னதோட ஒரு தொடர்ச்சி தான். செய்நேர்த்தி அது வந்து கட்டமைப்பு எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான். எப்படி வந்து நீங்க வெளிப்படுத்துறீங்க ஒரு கவிதை ஒரு படைப்பை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சாதாரண சும்மா ஏனாதான ஒரு பானையை செஞ்சு ஒரு குயவனால வித்துற முடியாது. அவ்வளவு ரொம்ப நம்ம ஒரு பானை வாங்கினா எப்படி பார்ப்போம், என்னையா ஒரு பிசுறதுக்கு தான் வச்சுட்டு வேற தேட பார்ப்போம், தேட ஆரம்பிச்சோம். எல்லா பொருட்களையும் நம்ம வந்து மிக தரமானதை தேடும் போது நம்மளோட படைப்பு எப்படி இருக்கணும், நம்ம வெளியிடுற ஒண்ணு, நம்ம கொடுக்குற ஒண்ணு, வெளி உலகத்துக்கு நம்ம சமர்ப்பிக்கிற ஒண்ணு எப்படி இருக்கணும்னா ரொம்ப தெளிவா இருக்கணும். அதனாலதான் இதை காமிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு படைப்பை நீங்க வெளி உலகத்துக்கு கொடுக்கணும், நீங்க எழுதணும் அப்படிங்கிறனால அதையும் நீங்க வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு உங்க படைப்பை செய்நேர்த்தியா தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். கலைஞர் இந்த புகைப்படம் இல்லையா, இன்னைக்கு காலையில புதுக்கோட்டை ரோட்டில் இருக்குது. இன்னைக்கு தான் நான் முகநூல்ல பார்த்தேன். ஒரு கொய்யாக்காய் விற்கக்கூடிய ஒரு வியாபாரி வந்து அதை என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. ஒரு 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 மோட்டார் வாகனத்துல பைக்ல வந்து எடுத்துட்டு போறாரு. அவர் சும்மா ஒரு கூடையில வச்சுதான் விற்க போறாரு, தராசமா வச்சிருக்காரு. ஆனா அவர் சும்மா கொண்டு போய் அதை வச்சுட்டு கொய்யாக்காய் இருக்கு வாங்கன்னு சொல்றாரு. ஒரு கொய்யாக்காய் விற்கிறவன் வந்து எவ்வளவு முன்னேற்பாடோட இந்த அலங்காரமா பண்ணி இந்த கொய்யாக்காய் வடிவமாக வெட்டி பொதுமக்களை ஈர்க்கும் விதமாக ஒரு ஒரு படைப்பா நிறைய அது கவிதை மாதிரி இருக்கு புகைப்படம் பார்க்கறதுக்கு. எனக்கு நான் பார்த்தேன், புடிச்சிட்டேன். நான் அதுக்கப்புறம் போய் இந்த புகைப்படத்தை அந்த முகநூல்ல பார்த்துட்டு திரும்ப எடுத்து வச்சேன். அது மாதிரி ஒரு கலைநயங்கிறதும் உங்களோட படைப்பு ரொம்ப தேவை நான் நினைக்கிறேன். அந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா ஆட்களே இல்லை, தமிழ் சூழல் பரப்பில் கவிதை பரப்பில் வந்து வாசகங்களே இல்லாத ஒரு சூழல் மாதிரி அந்த ரோடு காட்சியா இருக்கு. அந்த கவிதை இருக்கிற மாதிரி இந்த கொய்யாக்காய் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால நம்ம கலைநயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மளோட படைப்புல வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு தன்மை உண்டாகுறது நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம படைப்பு பண்ணணும். வார்த்தை விளையாட்டு இது நான் நிறைய வந்து சொல்லி தான் கேட்டுருக்கோம், பல பேசுறவங்கள்ட்ட சொல்லியிருப்போம். வார்த்தை விளையாட்டு ஒருபோதும் கவிதையாகாது. சொற்களை கலைச்சி போட்டு ஒரு மாதிரி சந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு இந்த மாதிரி நிறைய கவிதை, நான் முதல் இந்த மாதிரி நிறைய கவிதை நானே நிறைய எழுதியிருக்கேன். அதெல்லாம் கவிதை என்ன நான் வகுப்பெல்லாம் போட்டு பயங்கரமாக பாராட்டலாம் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு கவிதை சொல்றாங்க இல்லைங்களா, மூழ்கும் முன் மீட்டெடுங்கள் இந்த காதலர்களை, அவன் பெயர் படகு அவள் பெயர் அடகு அப்படின்லாம் நான் ஒரு கவிதை எழுதி நிறைய பாராட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அந்த மாதிரி வந்து சில சொற்களை எடுத்து படகு அடகு அப்படிலாம் போட்டு வச்சா அது கவிதையா இருக்கும் அப்படின்னு நம்பியெல்லாம் நம்ம நிறைய அந்த கவிதை இல்லைன்னா மறுத்துட முடியாது. அந்த மாதிரியும் கூட வாதாடக்கூடிய ஒரு தன்மையும் அது இருக்கு. நான் சுத்தமாக மறுக்கலை. பட் அப்படி நிறைய நடக்குது. அதனால வந்து நீங்க வார்த்தை விளையாட்டை நம்பியும் ஒரு கவிதை கட்டமைக்க முடியாது. ஒரு கவிதை வந்து சொற்களை தாண்டி அந்த அதுல சொல்லப்பட்ட விஷயத்தையும் தாண்டி உங்களுக்கு உன்னதமாக மனதளவில் ஒரு இடத்துல உங்களை வந்து கொண்டு போகணும். அந்த கவிதையை வந்து தைக்கணும். ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களை வந்து உணர்ச்சி வசப்பட வைக்கணும். அது எப்போவாவது உங்களுக்கு ஒரு அந்த மாதிரி சம்பவத்தோட நீங்க நெருங்கும் போது அந்த கவிதை உங்களுக்கு ஞாபகத்தில் வரணும் அப்படிங்கிறதான் கவிதையோட வெற்றி. இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் இலக்கியமே ஏதோ இருக்குது. குடும்பத்தை சரி இதை காமிச்சு வீட்டை நல்ல பேர் வாங்கிக்கலாம், வீட்டை நம்ம பேர் தான் இருக்கு அப்படின்னு சைடு எடுத்து வச்சிருக்கோம். உடலும் குடலும் உடலும் குடலும் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து முதல்ல ஆரம்பத்தில் எழுதுறவங்களுக்கு வந்து நம்ம எல்லாருமே காதல் கவிதையிலேருந்து தான் எழுத வந்திருப்போம். நானும் அப்படிதான். அதனால வந்து இது வந்து புதுசாக எழுதுறவங்களுக்கு எந்த மாதிரியான கருப்பொருள் தேவை அப்படின்னு அதை பற்றிலாம் கவலையே படாமல் காதல் எழுதலாம், எவ்வளோ வேணாலும் எழுதலாம். தொகை தொகையாக எழுதி வச்சிருக்கேன். அதனால எழுதி விடணும், ஒன்றும் கவலை இல்லை. படிக்கிற ஒரு பாடு நமக்கு என்ன சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதுனால காதலில் சேர்றது, அதுலேருந்து பிரிவது, அதை பற்றிய கவிதைகளை நிறையா எழுதிட்டோம்னா நம்ம அதில் ஒரு ஒரு சலிப்பு வந்த பிறகு அதில் நம்ம ஒரு தன்னிறைவை அடைந்த பிறகு நம்ம வந்து வேறு கருப்பொருளை தேடி போகலாம். முதல் முதலாக எழுத ஆரம்பிக்கிறவர்களுக்கு நம்ம அதை எழுதணுமா, சமூகத்தை வந்து சாட்டையால் அடிக்கணுமா கவிதையால் அப்படின்னா நம்ம வந்து தீவிரமாக யோசிக்க வேண்டியது. சாதாரணமாக காதல் கவிதை எழுதி நண்பர் மாறி மாதிரி சந்தோஷமா இருந்தாலே அது ஒரு துளி. இது என்னன்னா நான் பேச வந்தது, அதாவது கவிதைகளை வந்து சொல்றதுக்கு எவ்வளவோ இருக்கு. இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு கொஞ்ச நேரம் சிரிச்சோம்ல, சந்தோஷமா இருந்தோம்ல, அந்த மாதிரியான ஒரு நகைச்சுவைக்காண்டி ஒரு ஒரு துளியா நான் ஒரு ஒரு ஓரத்துல இருந்து சில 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 கட்டடங்களுக்கு, சில பெரிய அரண்மனைகளுக்கு வாய்க்கா வாசப்படி நிலைக்கிறது அந்த மாதிரி பெருசெல்லாம் இருக்கும். அதெல்லாமே தனியாக அந்த அணில் போறதுக்கெல்லாம் தனியாக ஒரு பாதையெல்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி குருவி போறதுக்கு ஒரு பாதை இருக்கும். அந்த மாதிரி கவிதைக்குள்ள போறதுக்கு நான் சொன்ன ஒரு பாதையாக நினைச்சுக்கோங்க. இது வந்து தீர்க்கமான எந்த ஒரு முடிவுக்கும் உட்பட்டது கிடையாது. இப்போ நான் பேசுனதெல்லாம் இது எனக்கு சும்மா தோணுனதெல்லாம் சரி கொஞ்சம் எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் கலந்துரையாடுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி எடுத்து வச்ச கவிதை தான். அடுத்து வந்து ஒரு 3 உதாரண கவிதைகள் நம்ம நண்பரோட கவிதைகளை பார்த்துருவோம். அதோட ஒரே கவிதைகள் அண்ணன் கருணாகரசோட கவிதை. ஏன்னா எதையெல்லாம் வந்து புறப்பொருள் சார்ந்து எதையெல்லாம் வந்து கவிதையாகலாம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த கவிதையெல்லாம் ஒரு உதாரணம் சொல்லிடலாம். சாதாரணமாக ஒரு பயணத்தில் எதெல்லாம் பார்க்குறோம், அதை எப்படி கவிதையாக மாற்றுறோம் அப்படிங்கிறத வந்து இந்த கவிதையில நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் அப்படியே படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், வரிசையாக வந்து அடிக்கிட்டே வராரு. ஒரு ரயில் பயணத்தில் வர்ற பயணிகளோட வெவ்வேறு மனநிலைகள், வெவ்வேறு கால சூழ்நிலைகள், அவங்களோட வாழ்க்கை முறை, இதெல்லாம் அடிக்கிட்டே வந்து ஓடும் ரயில் ஒரே மேற்கோட்டில் வந்து அந்த மனநிலையை ரசிக்கிறது, ஓடும் ரயிலில் சமச்சுட்டி விடுற தேநீர் அப்படின்னு முடிச்சுட்டாரு. ஒரு தேநீர் கவிதை ரொம்ப கச்சிதமா, எந்த ஒரு பிசுறும் இல்லாம, எந்த ஒரு சிக்கலும் இல்லாம ஈஸியா. இது உங்க எல்லாருமே தோணாததா, நம்ம எல்லாருமே பார்க்காததா, எல்லாருமே நமக்கு எல்லாருமே அனுபவங்கள்லாம் உண்டு. ஆனா அதை கவிதையாக்க முயல்வது அப்படிங்கிறதான் வந்து ஒரு திறமையான விஷயம். அந்த வகையில ஒரு நல்ல கட்டமைப்பு, ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கிற கவிதையா நான் எதிர்பார்க்கிறேன். அந்த மாதிரி கவிதை தான் எடுத்துருவோம். அடுத்தது இது நண்பர் மாரிமுத்துவோட கவிதை. எத்தனை பேர் ஒரு நாளைக்கு வந்து எம்ஆர்டியில் வந்து எத்தனை ஆயிரம் பேர் வந்து இந்த சிங்கப்பூர்ல போறோம் வரோம். ஆனா அந்த கதவுகள் வந்து இணைவதை ஒரு முத்தத்தோட ஒப்பிட்டு தோணிருக்கலாம், கொஞ்சம் பேர் தோணிருக்கலாம். ஆனா எழுதி அதை ஆவணப்படுத்தியவன் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம நண்பர் தான் இருக்காரு. அது ரொம்ப முக்கியமான, நம்ம தான் யோசிச்சிருக்கோம், ஒருவேளை இது வந்து ரெண்டு பேர் இணைகிற மாதிரி இருக்கு, அந்த கதவு ஒட்டுவது அப்படின்னு. ஆனா அதை வந்து ஒரு முத்தத்தோடு, அதை இல்லாம தனியா முத்தங்களும் எம்ஆர்டியில் நடந்துட்டு தான் இருக்குது. அது ஒரு வேலை, அதை கூட அவர் பார்த்து எழுதிருக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் அது ஒரு இதுலையும். ஆனா இது கொஞ்சம் எனக்கு சொற்கள் பயன்படுத்திய இடத்துல வந்து சில எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த கவிதை, அந்த கருவை எடுத்துக்கொண்ட தன்மை எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால அந்த கவிதை பாராட்டுகிறேன். நண்பர் வெற்றி செல்வனோட கவிதை. இந்த கவிதையோட நான் உரையை முடிச்சிடறேன், ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த கவிதையை நீங்கள் படிச்சிருப்பீங்க, அவர் முதல்ல தான் போட்டிருக்காரு. ரொம்ப எந்த ஒரு இதுவும் இல்லாம மிகவும் முக்கியமான கவிஞர்களோட பல முக்கியமான கவிதைகளோட ஒப்பிட்டு பேசக்கூடிய எல்லா தன்மையும் இந்த கவிதையில இருக்குது. ஒண்ணுமே இல்லாத ஒரு சாதாரண எளிமையான கவிதை தான். அவர் எதுக்காண்டி ரொம்பலாம் மெனக்கடலாம் இல்லை, பெருசாக தலையில தண்ணி குடிக்கல. அன்பை பற்றி சொல்லிக்கிட்டே வந்துட்டு அன்பை வந்து பாம்பும் எலியோடையும் ஒப்பிட்டு, எலி பாம்பு அடையும் கூட்டில் இருக்கும் எலி போல அன்பை ஒப்பிட்டு, அன்புதான் நம்பிக்கையும் ஆகப்பெரிய வாதையும் கூட அப்படின்னு சொல்றாரு. அதை ஒட்டி நம்ம எல்லா வாழ்க்கையிலும் நம்ம எல்லா வாழ்க்கையிலும் அன்பு எவ்வளவு பெரிய ரோல் பண்ணுது, அதற்காண்டி தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், அதற்காண்டி தான் நமக்கு சண்டை வருது, அதற்காண்டி அதனாலதான் நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் இன்னும் இந்த கவிதையை இன்னும் மேம்பட்டு சொல்ல சொல்ல ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா இது மாதிரி தான் மனுஷன்லாம் நிறைய கவிதை எழுதி குமிச்சு வச்சிருக்காரு. இந்த மாதிரி கவிதைகள் எழுதினா அவங்க மகா கவியா இருக்கிறாங்க, மிகப்பெரிய கவிஞர்களா இருக்காங்க. நான் பேர் குறிப்பிட்டு சொன்னாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கவிதையை நான் இதை பார்க்குறேன். ரொம்ப எளிமையாக எழுதப்பட்டது, சிரமம் இல்லாமல் எழுதப்பட்டது. இது மாதிரி நம்ம எல்லாராலும் எழுத முடியும். அதனால உங்களோட முயற்சி தான் அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட குறையா இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நன்றி.
கவிதையில அவரோட இன்னொரு கவிதை நான் நினைவு கூற விரும்புறேன். கிழிந்த சுவரினை தையலிட்டு இருந்தது எறும்பு சாறு. சுவர் வந்து உடைஞ்சிருக்கு, அது எறும்பு சாறை வந்து தையல் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கவிதை. அடுத்த கவிதையை பத்தி அவர் காலை வந்து இவ்வளவு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்ல வந்து 248 வார்த்தை எழுத்துக்கள் இருக்கு. இன்னும் 247ல என்னென்ன சங்கதி எல்லாம் இருக்கோ தெரியல. அதெல்லாம் அடுத்தடுத்த ஒரு ஒரு முன்றில்ல கொண்டு வந்து வெளியில விடுவாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்ததாக நம்ம அடுத்த